தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். தனுசுராசி என்பது குருபகவானுடைய ராசி என்பது மட்டுமில்லாமல் நெருப்பு ராசி. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவானின் நட்சத்திரங்கள் என்னென்ன என்று பார்க்கின்றபோது புனர்பூச நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் என இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியவர் குருபகவான். குருபகவான் உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருந்தாலும் கூட குரு நல்லிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். கெட்ட இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது குருபகவான் உங்களுடைய ராசிநாதன் என்பதால் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்காவிட்டாலும் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். என்பது மட்டுமில்லாமல் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரங்களை கொடுத்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் நிலைகளும் சிறப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் மட்டும் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த மற்ற மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் இல்லாவிட்டால் சுமாரான பலன்கள் மட்டும்தான் கிடைக்கும். ராசிநாதனும் நட்சத்திரத்தை கொடுத்த கிரகங்களும் சிறப்பாக இருக்கின்ற போதுதான் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகமும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களும் சிறப்பாக இருக்கும்போதுதான் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது இவர்கள் அனைவரும் உங்களுக்கு நட்பு கிரகங்களாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பகை கிரகங்களாக இருந்தால் நற்பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமற்ற சூழ்நிலையாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கின்றபோது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த முதல் கிரகம் கேது பகவான். மூலம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நான்கு பாதங்களையும் கேது உங்களுக்கு கொடுத்துள்ளார். உங்களுக்கு நட்சத்திரத்தை கொடுத்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் உத்திரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கன்னிராசியில் சுமார் நூற்று ஐம்பத்தேழு டிகிரியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் இருப்பதால் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கேது பகவான் அற்புதமான பிரம்மாண்டமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் வேலை செய்வார். நிழல் கிரகமாக சாயாகிரகமாக வக்ரகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது பத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் ரிஷபம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தை பலமாக பார்த்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை புனிதப்படுத்துகிறார். கேதுவிற்கு சொந்த வீடு இல்லை என்பதால் அவர் எந்த வீட்டில் பயணிக்கிறாரோ அந்த வீட்டை ஆட்சி வீடாக நினைத்து நல்ல காரகத்துவங்களை கொடுக்கும் நிலையில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார்.
கெட்ட காரகத்துவங்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் கெட்ட பலன்களை கொடுப்பார். தற்போது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது வலுவாக பயணித்துக் கொண்டு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். கேதுவின் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது எப்போதுமே சிறப்பு பலன்களை வாரி வழங்குவார். அடுத்ததாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தை கொடுத்துள்ளார். சுக்கிரன் தன்னுடைய பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துள்ளார். பூராடம் நான்கு பாதங்களை கொடுத்த சுக்கிர பகவான் தற்போது தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாமிடத்தில் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பம் ராசியில் முன்னூற்று மூன்று டிகிரியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் ஏழாம் அதிபதி. சுக்கிரன் தற்போது சகோதர சகோதரிஸ்தானம் தைரியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவான் மிகப்பெரிய சுபகிரகம். இந்த தருணத்தில் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல உயர்வுகள் நிறைந்து உண்டு. அடுத்ததாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பகவான் நட்சத்திரத்தை கொடுத்துள்ளார். ராஜகிரகமான சூரிய பகவான் தன்னுடைய உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை கொடுத்துள்ளார். உங்களுக்கு நட்சத்திரத்தை கொடுத்த சூரிய பகவான் தற்போது தனுசுராசியில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவானின் வீட்டில் தனுசுராசியில் சூரிய பகவான் நட்புகிரகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் simmam ராசிக்கு அதிபதி. மேஷத்தில் சூரியன் உச்சமடைவார். துலாம் ராசியில் நீச்சமடைவார். தனுசு ராசியில் சூரியன் நட்பாகவும் கும்பம் ராசியில் நட்பாகவும் மீனம் ராசியில் நட்பாகவும் மீதி இருக்கக்கூடிய ஆறு ராசிகளுக்கும் பகையாக இருக்கக்கூடியவர் கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன். இப்படிப்பட்ட சூரியன் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நட்பு கிரகமாக இருப்பதால் உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் தைரியம், தெம்பு, உத்வேகம், புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு அதிகாரம் மிக்க ஆளுமை மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட கடினமான காரியங்களை கூட தைரியமாக கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் அதிகாரத்தோரணையில் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் வெற்றியடையக்கூடியதாகவும் இருக்கும். கடந்த காலங்களில் தனுசுராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாமல் இருந்திருக்கும். பல்வேறு விதங்களான காரியங்கள் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கும். இவ்வாறான மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்திலும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைத்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானம் அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும். இதுவரையில் நீங்கள் பல்வேறு விதங்களான கஷ்டங்களை அனுபவித்து ஏழரை சனி காலகட்டத்தில் கூட எங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இல்லை, ஆனால் தற்போது நாங்கள் அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த தனுசுராசிக்காரர்களுக்கு தற்போது சூரியன் ஜென்மராசிக்குள் பயணிப்பதால் அவ்வாறான கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த தருணத்தில் நிறைந்து உண்டு.
ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துள்ள கேது சுக்கிரன் சூரியன் என மூன்று கிரகங்களும் அற்புதமான அருமையான நல்லபல நன்மைகளை முன்னேற்றங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று கிரகங்களும் அவரவர்களுடைய இருக்கும் இதத்திற்கு குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு வெவ்வேறு விதங்களான எல்லா விதங்களான நல்லபல நன்மைகளை உங்களுக்கு முழுவதுமாக அள்ளிக் கொடுக்க இருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் கேது சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய சுயஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாவிட்டாலும் கோச்சார நிலையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. கேது பகவான் தனக்கு வீடு இல்லாததால் நட்பாயிருக்கிற வீடான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதத்தில் தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இதுவரையில் கிடைக்காமலிருந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்து விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். என்பது மட்டுமல்லாமல் அவற்றால் லாபங்களும் வருமானங்களும் சிறப்பாக இருக்கும். இரண்டிற்கும் மேற்பட்ட இடங்களில் வியாபாரம் மற்றும் தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகளும் அவற்றில் மேன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் எந்த தொழிலில் இருக்கலாம், என்ன படிப்பை படிக்கலாம், எந்த வழியில் செல்லலாம், சொந்த ஊரிலேயே இருக்கலாமா, வெளியூருக்கு வெளிநாட்டிற்கு செல்லலாமா, வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், வாழ்வாதாரத்தை எப்படி பெறுவது, வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு போவது எப்படி, எந்த மாதிரியாக இருந்தால் நன்றாக இருக்கும், திருமணத்திற்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும், திருமணத்திற்கு பின்னாடி என்ன செய்ய வேண்டும் என இவ்வாறான பல்வேறு விதங்களில் நீங்கள் நன்கு சிந்தித்து திறம்பட செம்மையாக முடிவு எடுத்து செயல்படுவதற்கான ஆற்றல்களை கேது பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக தனுசுராசிக்காரர்களுக்கு நல்ல வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த சுக்கிரன் மூன்றிலிருப்பதால் சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. அதாவது நீங்கள் கையாளக்கூடிய காரியங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த சூரியன் ஜென்மராசிக்குள் இருக்கின்றபோது நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுகள் எழுதினால் அதில் வெற்றிகள் நிறைந்து கிடைத்து வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களை ராஜகிரகமான சூரிய பகவான் நிறைந்து கொடுக்கிறார். மத்திய மாநில அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு அரசுதுறையில் இருக்கக்கூடியவர்களால் உங்களுக்கு சாதக பலன்கள் நிறைந்து கிடைக்கும்.
என்றாலும் சூரிய பகவான் ஜென்மராசிக்குள் இருக்கின்றபோது சூரியன் உஷ்ணகிரகம் என்பதால் உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கவழக்கங்களில் இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். உங்களுடைய ராசிநாதனாகிருக்கக்கூடிய குருபகவான் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் ரிஷபம் ராசியில் நாற்பத்தெட்டு டிகிரியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சத்ருகுருவாக இருக்கக்கூடிய குருபகவான் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உழைப்பாளிகளாக இருந்தால் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். குரு ஆறிலிருக்கும்போது உழைப்பாளிகளுக்கு மானம் மரியாதை கௌரவம் கைதட்டு பாராட்டுகள் என அனைத்தும் கிடைக்கும். இது உழைப்பை மட்டுமே நம்பி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். எனவே உழைப்பை நம்பியிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானால் அதிக அளவிலான கெடுபலன்கள் இருக்காது, நற்பலன்கள் தான் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானம், பனிரெண்டாமிடமான செலவு ஸ்தானம், இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்பதற்கு இணங்க இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பான உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு அள்ளிக் கொடுக்கிறார். இரண்டாமிடத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். எல்லா காரியங்களையும் பேசியே நல்ல தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குடும்பத்தில் எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றங்கள் இருக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியாக நல்லபல சிறப்பு பலன்களை ஜனவரி மாதத்தில் குருபகவான் தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு வாரி வழங்குகிறார்.